Siragadikka Aasai சீரியலோட upcoming promo. So இந்த ப்ரோமோவில் நம்ம விஜயா மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி சிந்தாமணி கிட்ட சண்டை போடுறாங்க. இப்ப சந்தா சிந்தாமணி வந்து பாத்தீங்கன்னா பார்வதியோட வீட்டுக்கு வராங்க விஜயாவை பாக்குறதுக்காக. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க பையன் இன்கம் டேக்ஸ் ஆபீசர் மாதிரி வந்து பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்துல இருக்கிற பார்வதி வந்து அவங்க பணத்தை மட்டும் தான் எடுத்துக்கிட்டு போனாங்கன்னு சொல்லுங்க, மத்த பணத்தெல்லாம் வச்சுட்டு தானே போனாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க, அந்த பணத்தை தான் எடுத்துக்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, உங்களை யாருங்க இப்படி எல்லாம் பண்ண சொன்னது? நீங்க எப்படி வந்து அந்த பூ கட்டுறவளோட பணத்தை அடியாள வச்சு திருடுவீங்க? அது மட்டும் இல்ல, அவளை இடிச்சு தள்ளி அடிபடுற அளவுக்கு பண்ணியிருக்கீங்க. நீங்க பண்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. இதுக்கு அப்புறம் நீங்க இங்கெல்லாம் வராதீங்க. நீங்க ஒண்ணும் என்கிட்ட டான்ஸ் கத்துக்க வேணாம். அது மட்டும் இல்ல, அந்த பூக்கட்டுறவகிட்ட நீங்க இதுக்கப்புறம் எந்த வம்பும் வச்சுக்க கூடாது. அவ தொழிலை கெடுக்கிற மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு விஜயா வந்து பயங்கரமா சிந்தாமணிய சண்டை போட்டு பேசுறாங்க. சோ சிந்தாமணி இப்படி விஜயா பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.